சாந்தி.
आज
இன்று சத்து குருவாரம் அன்று
दिन आप सब
தங்கள் அனைவரின் அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றடைந்தேன்.
जैसे पहुंची
இன்று நான் பார்த்தேன், இன்று நிறைய சென்டருடைய போகு தட்டுகள் நிறைய வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்ததை பார்த்தேன்.
तो बाबा के के तरफ से भोग बहुत सारी थालियाँ पहुंच रही थी।
பாபா அந்த போகு தட்டின் மீது ஒவ்வொரு தட்டின் மீதும் திருஷ்டியை கொடுத்து கொண்டிருந்தார்.
बाबा पर दृष्टि दे बाबा ने कहा,
இன்று பாபா குழந்தைகளுடைய இந்த காட்சிகளை பார்த்து எதிர்காலத்தில் சத்தியுகத்தினுடைய காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்.
अंदर ये जो भविष्य के नज़ारों के
சங்கம யுகத்திலேயே பாபா எதிர்கால சத்தியுக நிலையை அனுபவம் செய்து கொண்டிருந்தார்.
संगम के अंदर भी भविष्य दुनिया के अनुभव करते हैं। तो बाबा दृष्टि भी दे रहे थे और सबके याद प्यार के कारण बहुत से
பிறகு பாபா திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். மேலும் அன்பு நினைவுகளை பெற நிறைய சகோதர சகோதரர்கள்
बाबा के पास थे। फिर मैंने बाबा को कहा कि बाबा आज तो बहुत ने खास अपनी याद दी है।
வந்து சேர்ந்திருந்தார்கள். இன்று நிறைய பேரு அன்பு நினைவுகளை வழங்கினார்கள் முக்கியமாக என்று நான் கூறினேன்.
तो बाबा मुस्कुराने लगे। बाबा ने कहा, कुछ बच्चे तो याद के साथ साथ बाप के पास पहुंच गए हैं और कुछ बच्चे ऐसे थे जिन्होंने याद तो दी लेकिन अपना किनारा किया हुआ था, जैसे कि बाप से अलग होकर के बाप को कह रहे थे कि हमारी याद बाप के पास पहुंची या ना पहुंची।
அதை கேட்டு பாபா புன்முறுவல் செய்தார். பாபா கூறினார், சில குழந்தைகளுடைய அன்பு நினைவுகளுடன் அவர்களும் வந்து வதனத்தில் சேர்ந்து விட்டார்கள் என்றார். ஆனால் சில குழந்தைகளுடைய அன்பு நினைவுகள் மட்டும் வந்தன. அவர்கள் ஓரமாக ஒதுங்கி இருந்தார்கள். அதாவது பாபாவிடமிருந்து தனியாக விலகி இருந்துவிட்டு பிறகு பாபாவிற்கு அன்பு நினைவுகளை மட்டும் கொடுத்தார்கள்.
तो बाबा ने कहा, आज का दिन वरदानी दिवस है। आज के दिन बाप बच्चों को वतन में बुलाकर उनका श्रृंगार करते हैं, वरदानों से भरपूर करते हैं।
இன்றைய நாள் வரதானி நாள் என்று பாபா கூறினார்.
तो बच्चे किनारा क्यों करते थे?
பாபா முக்கியமாக குழந்தைகளை வதனத்திற்கு அழைத்து அலங்காரமும் செய்து கொண்டிருந்தார்.
क्योंकि बच्चों के अंदर अभी भी सूक्ष्म रीति से कोई ना कोई प्रकार से किसी न किसी बात के अंदर जुड़े हुए हैं, जिसके कारण वो दूर रहते हैं।
வரதானங்களால் நிறைவுபடுத்திக் கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது குழந்தைகள் ஏன் ஒதுங்கி இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால், ஏதாவது ஒரு விஷயத்தால்
लेकिन बाप जो है सब बच्चों को दूर रख कर बिठा करके और बच्चों को हर चीज़ का अनुभव कराते हैं।
மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள்.
तो बाबा ने क्या किया, सब बच्चों को इमर्ज किया और इमर्ज करते ही सामने बाबा के सामने ऊंचा ट्रे थे जिसके अंदर बहुत सुंदर सुंदर डायमंड्स थे।
அதனால் அவர்கள் தூர விலகி இருந்து நினைவு செய்கிறார்கள், நினைவுகளை வழங்குகிறார்கள். ஆனால் பாபா அனைத்து குழந்தைகளையும் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்த்திக் கொள்கிறார்.
तो बाबा ने कहा, आज के वरदानी दिवस पर बाप बच्चों को हर तरह से भरपूर करना चाहते हैं।
பின்பு பாபா பின்பு பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவம் செய்விக்கின்றார்.
तो बच्चों को कहा कि आज बाप बच्चों को हर तरह से सब कुछ देना चाहते हैं।
பிறகு பாபா அனைவரையும் எமர்ஜ் செய்கின்றார்.
तो सब बच्चों को कहा कि जो जिसको चाहिए वो ले ले।
பிறகு பாபா முன்னால் இரண்டு மூன்று ட்ரேக்கள் இருந்தன.
जैसे वो ट्रे के पास पहुंचते हैं, किसी का जो डायमंड था वो भाग के आ करके जैसे दूर चला जाता था, और किसी का डायमंड था ऐसे गोल गोल चक्कर लगाता था, और किसी का डायमंड है जैसे ऊपर पतंग उड़ती है तो ऐसी पतंग की तरह उड़ते हुए उससे लाइट्स आती है।
அதில் மிகவும் அழகழகான டைமண்டுகள் இருந்தன. இன்று இந்த வரதான நாளில் பாபா அனைத்து குழந்தைகளையும் ஒவ்வொரு விதத்திலும் நிரப்ப வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். பின்பு குழந்தைகளை பார்த்து பாபா கூறினார், குழந்தைகளுக்கு எல்லா விதத்திலும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று பாபா விரும்புகிறார் என்றார்.
तो बाबा ने कहा देखा बच्चों को बाप कितना चाहिए है और बच्चे क्या कर रहे हैं। तो सब बच्चे किसी न किसी बाहरी सहारे को, एक तो बाहरी सहारा और दूसरा किनारा करते हैं, तीसरा बाप से अपने आप को अलग कर लेते हैं।
ஆகவே யாருக்கு என்ன தேவையோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். ஆகவே சிலர் அந்த டைமண்ட் ட்ரேக்கு பக்கத்தில் வருகிறார்கள்.
तो क्या होता है, जो वरदान मिल रहे हैं वो होते हुए भी ऐसा महसूस करते हैं कि वरदान आया लेकिन कहाँ वो वरदान जो है गोल गोल घूम रहा है, लेकिन उसका अनुभव नहीं कर पाते हैं।
அவர்கள் கை வைத்த உடனே அந்த டைமண்ட் வெகு தூரம் சென்று விடுகிறது. சிலருடைய டைமண்ட் அப்படியே அவர்களை சுற்றி சுற்றி வந்தது. சிலருடைய டைமண்ட் பட்டம் போலே மேலே பறந்து செல்கிறது.
तीसरे बच्चे जो बाप ने जो वरदान दिए उन वरदानों के कारण कई प्रकार के जो बंधन हैं, कई प्रकार के इन्होंने लगाव तो बनाए हुए हैं, वो होते हुए भी उनके सामने उनको दिखाई नहीं देता है।
மேலே சென்று நாலாபுறமும் அதனுடைய ஒளி சுற்றி சுற்றி வலம் வந்தது. பாபா என்னவோ குழந்தைகளுக்கு அனைத்தையும் நிரம்ப கொடுக்கின்றார். சில குழந்தைகள் வெளியில் உள்ள
तो बाबा ने कहा आज के दिन पर हर एक बच्चा जैसे कि बाप के स्नेह के कारण बाप के गुरु पद पर विराजमान हुआ है, और आज के दिन बाबा हर बच्चे अपने सामने वतन में इमर्ज करते हैं और बच्चे को वो हर प्रकार से भरपूर करते हैं।
உதவிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் சற்று ஒதுங்கி விடுகிறார்கள். சிலர் பாபாவிடமிருந்து உதவியை பெறாமல் இருப்பதால் அவர்கள் பாபாவிடமிருந்து தனித்து போய்விடுகிறார்கள். இதனால் என்ன ஆகிறது?
लेकिन कभी-कभी बच्चे अपने को बाप से अलग कर देते हैं।
என்ன வரண வரதானம் கிடைத்து கொண்டிருக்கிறதோ
बाप बच्चों को अलग नहीं करते हैं, बच्चे अपने को अलग करके दूरी बनाते हैं और बाबा से कहने भरी बातें करते हैं कि बाबा मेरा इसका उत्तर दे, मेरे इस बात का जवाब दे।
அந்த வரதானங்கள் வந்து கொண்டிருந்தாலும் வருகிறது, ஆனால் எங்கே போகிறது என்று பார்க்கிறார்கள். இன்னும் சில குழந்தைகள் வரதானங்களை பெறுகிறார்கள், ஆனால் அந்த வரதானங்களை பிரயோகம் செய்வதில்லை.
बाबा कहने से दे रहे होते हैं। तो बाबा ने कहा कि बच्चों को कहना बाप से कभी भी दूरी नहीं बनाओ, बाप सदा कंबाइंड है, अपने कंबाइंड स्वरूप को रखें और पुरुषार्थ करके सतगुरु बनना चाहते हैं।
ஆனால் அதனால் அந்த வரதானங்கள் அவர்களுக்கு மேலே வலம் வந்து சுற்றி கொண்டே இருக்கிறது. அதனால் அதனுடைய அனுபவத்தை செய்ய முடியாமல் போய்விடுகிறது.
सतगुरु बाबा हर बच्चे बच्चों को हर प्रकार के वरदान का अनुभव भी कराते हैं और सतगुरु के रूप में बाप शिक्षा भी देते हैं, सावधानी भी देते हैं।
மூன்றாவது வித குழந்தைகள் வரதானங்களை பெறுகிறார்கள், ஆனால் அநேக வித பந்தனங்களால் மேலும் அவர்கள் அநேக விதமான பற்றுதல்களை உருவாக்கி வைத்துள்ளார்கள்.
कई बच्चे बाप जो सावधानी देते हैं उसको भी नहीं समझ पा रहे हैं।
அவர்களுக்கு முன்னால் இருந்தாலும் அவர்களுக்கு தென்படவே இல்லை.
तो बाबा ने कहा अभी समय ऐसा आ रहा है।
இன்று ஒவ்வொரு குழந்தைகளும் பாபாவின் மீது சிநேகம் என்னவோ வைத்திருக்கிறார்கள்.
बाप ने तो पहले कई सावधानियां दी हैं, लेकिन समय के साथ साथ शिक्षा और सावधानी बच्चों के सामने एक परीक्षा के रूप में, रियलाइजेशन के रूप में आने वाली है।
பாபாவினுடைய அன்பு என்ற மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்கிறார்கள். அதனால் பாபா அனைத்து குழந்தைகளையும் இன்று வதனத்தில் எமர்ஜ் செய்கிறார்.
इसलिए अभी तो बाप बच्चों को प्यार से अनुभव करा रहे हैं, लेकिन थोड़े समय के बाद समय के साथ वो शिक्षा और सावधानी, परीक्षा और साथ साथ अनुभव रियलाइजेशन का वो अनुभव कराएगा।
குழந்தைகளை ஒவ்வொரு விதத்திலும் அவர் நிரப்பி திருப்தி அடையச் செய்கிறார். ஆனால் சில குழந்தைகள் சில நேரத்தில் பாபாவிடமிருந்து ஒதுங்கி தனியாக போய்விடுகிறார்கள்.
इसलिए बच्चों को विशेष ध्यान रखना है कि सतगुरुवार के दिन कभी भी बाप से वरदान और कभी भी स्नेह को अपने आप से दूर न करें, वह सदा कंबाइंड स्वरूप में रहे।
பாபா குழந்தைகளை விட்டு விலகி போவது இல்லை. குழந்தைகள்தான் பாபாவிடமிருந்து விலகி தூர போய்விடுகிறார்கள். பிறகு பாபாவிடமே வந்து நிறைய முறையீடு விஷயங்களையே கூறுகிறார்கள்.
फिर तो बाबा ने बच्चों को फिर से इमर्ज करते हुए आज वरदान दिया और वरदान के साथ साथ बहुत प्यार भी कर रहे थे।
பாபா, என்னுடைய இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள்.
बाबा ने कहा, बाप ने तो पहले को दे दिया है, बच्चों को नहीं कर सकते हैं।
பாபா பதில் சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். பாபா என்னவோ முதலிலேயே அனைத்தையும் கூறிவிட்டார்.
उन वरदानों के कारण कई प्रकार के जो बंधन हैं, कई प्रकार के उन्होंने लगाव जो बनाए हुए हैं, वो होते हुए भी उनके सामने उनको दिखाई नहीं देता है।
அதனால் பாபா என்னிடம் கூறினார், குழந்தைகளிடம் கூறு, எப்பொழுதும் பாபாவை விட்டு விலகிப் போகாதீர்கள் என்று தெரிவி என்று கூறினார். பாபா எப்பொழுதுமே கம்பைண்டு சொரூபமாக இருக்கிறார்.
तो बाबा ने कहा कि आज के दिन तो हर एक बच्चा जैसे कि बाप के स्नेह के कारण बाप के पर विराजमान होता है और आज के दिन बाबा हर बच्चे को अपने सामने लिए इमर्ज करते हैं और बच्चों को हर प्रकार से भरपूर करते हैं।
ஆகவே நீங்களும் அவரை எப்பொழுதும் தன்னுடன் கம்பைண்டாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். மேலும் முக்கியமாக சத்துகுருவாரம் அன்று குருவாக அமர்ந்து கொண்டு அவர் ஒவ்வொரு வரதானங்களையும் அனுபவங்களை நடைமுறையில் செய்வித்துக் கொண்டிருக்கிறார்.
लेकिन कई कई बच्चे अपने को बाप से अलग कर देते हैं।
மேலும் சத்துகுரு ரூபத்தில் அவர் நமக்கு சிக்ஷா கல்வியும் தருகின்றார், அறிவுரையும் கொடுக்கின்றார், அதே நேரத்தில் எச்சரிக்கையும் கொடுக்கின்றார்.
बाप बच्चों को अलग नहीं करते हैं, बच्चे अपने को अलग करके दूरी बनाते हैं और बाबा से कहने भरी बातें करते हैं कि बाबा मेरे प्रश्न जवाब दे, मेरे का जवाब दे।
ஆனால் சில குழந்தைகள் பாபா என்ன எச்சரிக்கை செய்கிறார் என்பதே புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள்.
बाबा तो पहले ही सब दे रहे होते हैं। तो बाबा ने कहा कि बच्चों को कहना बाप से कभी भी दूरी नहीं बनाए, बाप सदा कंबाइंड है, अपने कंबाइंड स्वरूप को रखें और खास करके जो सतगुरुवार का दिन है, सतगुरु बाबा बैठ करके बच्चों को हर प्रकार के वरदान का अनुभव भी कराते हैं और सतगुरु के रूप में बाप शिक्षा भी देते हैं, सावधानी भी देते हैं।
அதனால் பாபா நமக்கு முதலிலேயே நிறைய எச்சரிக்கைகள் கொடுத்து விட்டார், இப்பொழுது சமயம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்று பாபா கூறினார். சமயத்துடன் இப்பொழுது கல்வியும் அறிவுரையும் மேலும் எச்சரிக்கையும் சமயத்துடன் நமக்கு பரீட்சா ரூபத்தில் கேள்விக்குறியாக வரப்போகின்றது. ஆகையால் இப்பொழுது பாபா என்னவோ அன்போடு அனைத்தையும் அனுபவம் செய்வித்துக் கொண்டிருக்கிறார்.
कई बच्चे बाप जो सावधानी देते हैं उसको भी नहीं समझ पा रहे हैं।
ஆனால் சிறிது காலம் கழித்து சிக்ஷா மேலும் எச்சரிக்கை இதனுடன் நமக்கு
तो बाबा ने कहा अभी समय ऐसा आ रहा है, बाप ने तो पहले कई सावधानियां दी, लेकिन समय के साथ साथ वो शिक्षा और सावधानी बच्चों के सामने एक परीक्षा के रूप में, रियलाइजेशन के रूप में आने वाली है।
பரீட்சையும் அனுபவத்தையும் செய்விப்பார். ஆகையால் ஆகையால் குழந்தைகள் விசேஷமாக கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே விசேஷமாக முக்கியமாக சத்து குருவாரம் அன்று சத்துகுருவின் வரதானங்களை பெற்று சத்துகுருவிடமிருந்து நாம் ஒருபோதும் விலகி இருக்கக்கூடாது.
इसलिए अभी तो बाप बच्चों को प्यार से अनुभव करा रहे हैं, लेकिन थोड़े समय के बाद समय जो है वो शिक्षा और सावधानी, परीक्षा और साथ साथ रियलाइजेशन का अनुभव कराएगी।
சதா நாம் கம்பைன்டு சொரூபமாகவே இருத்தல் வேண்டும் என்றார். பாபா பிறகு மீண்டும் குழந்தைகளை இமர்ஜ் செய்தார்.
इसलिए बच्चों को विशेष ध्यान रखना है कि गुरुवार के दिन सतगुरु बाप से वरदान कि कभी भी सतगुरु से अपने को दूर न करें और सदा कंबाइंड स्वरूप में रहे।
நிறைய வரதானங்களையும் கொடுத்தார். அத்துடன் அவர் நிறைய அன்பையும் வழங்கிக் கொண்டிருந்தார். பின்பு பாபா கூறினார், குழந்தைகளை பாபா தன்னுடைய மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்த்தி இருக்கிறார்.
फिर बाबा ने बच्चों को फिर से इमर्स करते हुए हर वरदान दिया और वरदान के साथ बाप बहुत प्यार भी कर रहे थे।
ஆனால் குழந்தைகளை தன்னிடமிருந்து தூர விலக்க முடியாது என்றார்.
बाबा ने कहा, तो बच्चों को अपने दिल पर बिठाया है, बाप दूर नहीं कर सकते हैं, लेकिन बच्चे भी इस बात का विशेष अनुभव करें।
ஆனால் குழந்தைகள் கூட இந்த விஷயத்தை விசேஷமாக அனுபவம் செய்தல் வேண்டும் என்றார். பிறகு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார்.
फिर सबको याद दिया।
ஓம் சாந்தி.
ओम शांति।